வணக்கத்துக்குரிய பகுஜன் திராவிட சொந்தங்களே, நான் பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் சர்தார் ஜீவன் சிங் அவர்களின் ஆசி பெற்ற உங்கள் அன்பு சகோதரர் ராஜன் சிங் வேண்டுகிறேன். நான் கன்னியாகுமரி தொகுதியில் வைரம் சின்னத்தில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர். நான் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தேயிலை தோட்டத்தில் பிறந்து வளர்ந்தவனாவேன். என்னை இந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றியடைச் செய்தால் நான் உங்களுக்கு அளிக்கும் தேர்தல் வாக்குறுதிகள்: மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை வளம் பாதுகாக்கப்படும். போக்குவரத்தில் நெரிசலை குறைக்க கிழக்கு கடற்கரை சாலை வழியாக ரயில் போக்குவரத்து செயல் திட்டம் உருவாக்கப்படும். ஒவ்வொரு தேர்தல் காலகட்டத்திலும் தேர்தலுக்கு முன்பாகவே மீனவ பிரச்சனை திட்டமிட்டு உருவாக்குகின்றனர். இவை முற்றிலும் தடுக்கப்படும் மற்றும் கடல் அரிப்பு, தூண்டில் வலை மற்றும் கடல் அலை தடுப்பு சுவர் உருவாக்கப்படும். மீனவர்களின் தொழில் பாதுகாக்கப்படும். மீன்பிடி துறைமுகம் அமைத்து தரப்படும். கன்னியாகுமரி முதல் சென்னை வரையிலான கப்பல் போக்குவரத்து செயல்படுத்தப்படும். ரப்பர் தொழிற்சாலையை மேம்படுத்த ரப்பர் பார்க் அமைத்து தரப்படும். சுற்றுலா துறையை மேம்படுத்தி வேலைவாய்ப்பு மற்றும் வருவாய் ஈட்ட செயல் திட்டம் உருவாக்கப்படும். இதுபோன்ற இன்னும் பல திட்டங்களை கன்னியாகுமரிக்கு கொண்டு வர எனக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள். கன்னியாகுமரி மக்களின் உரிமைக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வைரம் சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வீர். வணக்கம்.